ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் 8. டேய், நீங்கள் ரெண்டு பேரும் போதும் என் மகளின் இமேஜை டேமேஜ் பண்ண என்று போலியாக அவர் முறைக்க, உண்மையை சொன்னால் ஏன் கோபப்படுறீங்க என்றான் ரபினேஷ். நித்தியன், அவ இப்போ மதுரையில் தான் படிக்கிறாள். சொந்த வீடு, வீட்டு வேலைக்கு ஒரு ஆள், சமையல்கார சாந்தியம்மா, டிரைவர், அப்பாவோட நம்பிக்கையான ஆள். அதை தாண்டி பாதுகாப்பு வளையம் அவளுக்கு உண்டு. அவள் அறிந்தது சாந்திமாதான். அவளுக்கு தேவையானது எல்லாம் ஃபோன் பண்ணினா வீட்டுக்கு உடனே வந்துவிடும். வீட்டில் காரில் ஏறினா கல்லூரிக்கு போய்விடுவாள். மாலையில் கல்லூரியை விட்டு வந்தால் வீடு. கிட்டத்தட்ட ஜெயில் கைதி மாதிரி தான் வாழ்க்கையும். எங்கேயும் சுதந்திரமாக போனது கிடையாது, வந்தது கிடையாது, யாருடனும் பேசி பழக்கம் இல்லை என்ற திவ்யேஷை முறைத்த அவன் அப்பா, நித்யன் நீயே சொல்லு, அவள் இங்கே இருந்தப்ப இவனுங்களும் இவன் அம்மாவும் பண்ணின அட்டுழியம், அவ வீட்டை விட்டு போயே ஆகணும் என்று அந்த பாடுபடுத்தினாங்க. அதுவும் இந்த திவ்யேஷ் அவளை எப்ப பார்த்தாலும் சீண்டி அழுக விட்டுக்கிட்டே இருப்பான். எனக்கும் என் மகள் இங்கே என் வீட்டில் எங்க கூட இருக்கணும், மகிமா மாதிரி அவளும் எல்லா பழக்க வழக்கமும் கற்றுக்கணும் என்று தான் ஆசைப்பட்டேன். எங்கே இவனுங்க விட்டா தானே? அதுதான் வேறு வழி இல்லாமல் ஹாஸ்டலில் விட்டேன். லீவுக்கு வரும்போதே என் மகளை அந்த பாடுபடுத்துவானுங்க என்று முறைத்தார். ஓகே அங்கிள், நான் கிளம்புறேன் என்று அவன் வெளியே வர ரபி ஏதோ யோசனையில் இருந்தான். என்னடா யோசனை என்று நித்தியன் கேட்க, டேய் அப்பா உன்னோட பண பிரச்சனையை காட்டி அவர் உன்னை மடக்க பார்க்கிறாரோ என்று எனக்கு தோணுது. அப்படியா? உன் கல்யாணத்தப்ப எங்கள் வீட்டில் எந்த பணப்பிரச்சனையும் இல்லையே, அப்பவே கேட்டார்தானே. யாருக்குத்தான் உன்னை மாப்பிள்ளையாக்க ஆசை வராது? அவருக்கு வந்தது பேராசைதான். ஆனால் உனக்கு ஏற்ற மாதிரி இல்லையே அவள். நல்லா யோசனை பண்ணு. இன்னைக்கு உள்ள பணப்பிரச்சனைக்கு இந்த கல்யாணம் நடந்தால் நீ எங்கோ போய்விடுவாய். ஆனால் இஷானியை விரும்பி காதலித்தவன் நீ. உன்னோட நிலை இறங்கவும் நீ வெளிநாட்டுக்கு வரலை என்றதும் அவள் விலகி இருக்கலாம். அவள் அழகை ஆராதித்தவன், விரும்பியவன் எப்படி இவளை கல்யாணம் பண்ண ஒத்துக்கொள்வாய்? இவள் அழகான பெண்தான். ஆனால் இஷானி பக்கம் நிறுத்தினால் 10% கூட இருக்க மாட்டாள். என்னோட கல்யாணத்தில் 2 வருஷத்துக்கு முன்னாடி அவள் +2 படித்த போது எடுத்த ஃபோட்டோ என்று அவனுடைய குடும்ப ஃபோட்டோ இருந்தது. அதில் கார்த்திகேயன் பக்கத்தில் பப்ளிமாஸ் மாதிரி பட்டுப்பாவாடை தாவணியில் இருந்தாள் அந்த பெண். ஒரு நிமிடம் பார்த்தான், அவ்வளவுதான். எப்படிடா உங்கள் குடும்ப ஃபோட்டோவில் இருக்க விட்டீங்க என்று அவன் கேட்க, நாங்கள் எங்கே விட்டோம், அவள் இல்லாட்டி ஃபோட்டோவே எடுக்க வேண்டாம்னு அப்பா சொல்லிடுவார், அதுக்காகத்தான் அம்மா பேசாமல் இருப்பாங்க. முன்னாடி ரொம்ப தொல்லிக்கிட்டு அவளை வம்பு இழுத்துக்கிட்டு இருந்தவன் திவ்யேஷ் தான்.
அரசியலுக்கு போன பிறகு அவளை ரொம்ப சீன்றது இல்லை. இன்னும் சொல்ல போனால் அவளுக்கு தேவையானதை அவன்தான் பார்த்து செய்கிறான். எனக்கு பெருசா எந்த விஷயமும் தெரியலை நித்யன். ஆனால் இப்போ அவளைத்தான் பெண் கேட்டு பெரிய இடங்கள் வருது. அதனால் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, என் அப்பா கிட்ட இருக்கிற பணத்தை விட பெரிய அளவு பணம் அவகிட்ட இருக்கு போல. ஆனால் அப்பா அவளை ஒரு உயர் நடுத்தர பெண் மாதிரி தான் வளர்த்துருக்கிறாரு. நம்ம மகிமா கூட அமைச்சரோட பொண்ணு அப்படின்னு பந்தா பண்ணுவா, பணம் செலவு பண்ணுவா. அவள் அப்படி இல்லை. அதுவும் மதுரையில் இருப்பதால் பெரிய அளவு நாகரிகம், ஸ்டைல் எல்லாம் அவளுக்கு தெரியாது. உனக்கே தெரியும் நித்யன், அவளை 3 வயது குழந்தையா அப்பா தூக்கிக்கிட்டு வந்தப்ப நாங்கள் சின்ன வீட்டில் தானே இருந்தோம். அவள் வந்த பிறகுதான் அப்பாவுக்கு கட்சியில் செல்வாக்கு, பணம், அந்தஸ்து எல்லாம். அதுக்கப்புறம்தான் அப்பா தனியாக எம்எல்ஏவாகி அப்புறம் அமைச்சர் ஆனார். அப்பாவின் செல்ல மகள் அவள்தான். அப்பாவோட இந்த வளர்ச்சிக்கு பின்னாடி அவள்தான் இருக்கா, அது எல்லாருக்கும் தெரியும். இப்ப வரை அவ யாருடைய குழந்தைன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் அப்பாவின் தொழில்கள் மட்டும் இல்லை, எல்லா சொத்தும் அவளுக்கு தானா? அதுதான் பெரிய இடங்கள் அவளை பெண் கேட்டு வர்றாங்க போல அப்படின்ற சந்தேகம் எனக்கு இருக்கு. எதுவா இருந்தாலும் உனக்கு அவளை பிடிச்சிருந்தா பரவாயில்லை. இவளை அனுசரித்து வாழ்ந்து விடலாம் என்று தோன்றினால் தாராளமாக கல்யாணம் பண்ணிக்க. நல்ல பொண்ணு. விவரம் தெரியலை, அப்பா தெரிய விடலை. ஏன்னு அதுவும் எனக்கு தெரியலை. இந்த சொத்து எல்லாம் அவளோடது தான் என்றாலும் எனக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் உன்கிட்டேயே வேலை பார்ப்பேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. திவ்யேஷ் இன்னும் கொஞ்ச நாளில் எம்எல்ஏவாகி போயிடுவான். அவன் அரசியல் வாழ்க்கைக்குள் போயிட்டான். உனக்கு மனசுக்கு பிடிச்சா பண்ணிக்க, நான் உனக்கு துணையா இருப்பேன் என்றான். ரவி, எனக்கு உண்மையை சொல்லணும்னா கல்யாணம் பற்றி எனக்கு இப்போ எந்த ஐடியாவும் இல்லை. இருந்த ஐடியா எல்லாம் இஷானியோட போயிருச்சு. இப்போ மொத்த குடும்பமும் தத்தளிக்குது. அவங்கள முதலில் சரி பண்ணணும். இப்போ நான் இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணினா மனசை தொட்டு சொல்கிறேன், பணத்துக்காக பண்ணிக்கிட்டா தான். ஆனால் அப்படி பண்ணிக்கிட்டா அவ தான் என்னுடைய கடைசி காலம் வரை என் மனைவி. ஒரு பெண்ணை பணத்துக்காக கட்டிக்க கூடாது, அது அசிங்கம். ஆனால் என்று அவன் தடுமாற, எதுக்குடா எதுக்குடா அசிங்கமாக நினைக்கிற? அவ கூட நீ சந்தோஷமா வாழ்ந்தா அதுவே அப்பாவுக்கு பெரும் நிம்மதியை தரும். அப்பா மட்டும் என்ன சேவை செய்யவா அவளை என் வீட்டுக்கு கூட்டி வந்தாரு? அவ கூட வர்ற பணத்துக்காக தாண்டா. இத்தனை வருடம் அவ அப்பாவுடைய வளர்ப்பு மகளாக இருந்தா, அவரை பெரும் அந்தஸ்தில் கொண்டு போய் விட்டுட்டா. இப்போ உனக்கு மனைவியா வந்தா உன்னையும் பெரிய நிலைக்கு கொண்டு வருவா. அப்பா சொல்ற மாதிரி அவ வந்தாலே கூடவே மகாலட்சுமியும் வருவா. ஆனால் அவளை உன் வீட்டார் ஏத்துக்குவாங்களான்னு தான் தெரியலை. இங்கே அம்மாவே அப்பப்போ மூஞ்சியை தூக்குவாங்க. உங்க வீட்டிலும் அப்படி செய்தா அவ பாவம்தான். அவளை விட நீ பாவம் என்றான். தெரியலடா, யோசிக்கணும் என்றவன் தன் காரில் ஏறி கிளம்பினான். உள்ளே வந்த ரபினேஷிடம் என்னடா சொல்றான் நித்யன் என்று கார்த்திகேயன் கேட்க, யோசிக்கட்டும்பா, ஆனால் அவன் சம்மதித்தால் உண்மையிலேயே நீங்களும் உங்க மகளும் அதிர்ஷ்டசாலிகள்தான் என்றான். கஷ்டப்பட்ட காலத்தில் எனக்கு கிடைத்த பெரிய பொக்கிஷம் மகாலட்சுமி. இப்ப அவளுக்கு நித்தியன் மட்டும் கணவனா வந்தா எனக்கு இதைவிட சந்தோஷம் இனி எதுவுமே இல்லை என்றார் அவர் நெகிழ்வுடன். வீட்டில் அனைவருக்குமே அவள் அப்பாவுக்கு எவ்வளவு முக்கியம், எவ்வளவு ஸ்பெஷல் என்று தெரியுமே. அதனால் அவரை ஆதங்கமாகத்தான் பார்த்தார்கள். பொதுவாகவே கூட பிறந்தவர்களே தன் அப்பாவிற்கு ஒரு பிள்ளையைத்தான் ரொம்ப பிடிக்கும் என்றால் மற்றவர்கள் முகத்தை தூக்கி கொள்வார்கள். அப்படித்தான் சின்ன வயதில் அவர் அந்த 3 வயது பெண்ணை தூக்கி கொண்டு வந்தபோது மொத்த வீடும் இது யாருடையது, இது யாரு என்பது போலதான் பார்த்தார்கள். மோகனாதான் இது யாரு, இது யாருட்டு புள்ள என்று கேட்க, இன்னையில இருந்து இவ நம்மளோட பொண்ணு என்றார் இவர். என்னது நம்ம பொண்ணா? கடவுளே, உங்களுக்கு பெண் சகவாசம் இல்லைன்னு தானே நினைச்சேன், எவ கூட இவளை பெத்தீங்க என்று மோகனா அலற, இதோ பாரு மோகனா, என் வாழ்க்கையில் நான் தொட்டு சுகம் அடைந்த பெண் என் மனைவி நீதான், நீ மட்டும்தான். இவ எனக்கு பிறக்காத பெண். இவ அம்மா அப்பா யாரு, ஏன் நம்ம கிட்ட இருக்கா, இந்த மாதிரி எந்த கேள்விக்கும் என்கிட்ட பதில் இல்லை. இவளை நம்மளோட மகளா வச்சு வளர்க்கணும், அதுதான் என்னோட ஆசை. நீ வளர்க்கலைனாலும் பரவாயில்லை, நான் பார்த்துக்கிறேன், வேலைக்கு ஆள் வச்சு என்றார். அதன் பிறகு அவர்கள் வீட்டில் அவளை வைத்துத்தான் அடிக்கடி சண்டை நடக்கும். அம்மாவுக்கும் பிடிக்காத குழந்தையை பிள்ளைகளுக்கும் பிடிக்கலை. அதுவும் அப்பாவிடம் செல்லம் கொஞ்சும் அவளை திவ்யேசிற்கும் மகிமாவுக்கும் பிடிக்காமலே போனது. கார்த்திகேயனால் முழு நேரமும் இருக்க முடியாதே குழந்தை கூட. எனவே மனைவியிடம் கெஞ்சி பார்த்தார், கொஞ்சி பார்த்தார். மோகனா அசையவே இல்லை. அதன் பிறகு வேறு வழியின்றி ஹாஸ்டலில் அவளை சேர்த்து விட்டு வாரம் ஒரு முறை சென்று பார்த்தார். அதன் பிறகு அவருடைய வசதி வாய்ப்பு எங்கோ எட்டாத உயரத்திற்கு போனது. அவருக்கும் கட்சியில் பதவிகள் கிடைத்து பெரும் செல்வந்தர் என்ற நிலைக்கு போய்விட்டார். மிகப்பெரிய பங்களா கட்டி குடிபோனார். விடுமுறை நாட்களில் அவளை அழைத்து வந்து தன்னுடன் வைத்துக்கொண்டு சீராட்டி அனுப்புவார். ரபினேஷும் நித்தியனும் அவர்கள் வீட்டு தோட்டத்தில் விளையாடிய போதுதான் அந்த சிறு பெண் விழுந்து அழுக ரபினேஷ் கண்டுகொள்ளாமல் இருக்க நித்தியன் ஓடிச் சென்று தூக்கிவிட்டு அவள் உடையில் இருந்த மண்ணை தட்டிவிட்டு, யாருடா ரவி இது என்று கேட்க, தெரியல, என் அப்பா தூக்கிக்கிட்டு வந்தாரு, அவளை விட்டுட்டு வாடா என்றவன், ஏய் குட்டிச்சாத்தான், உன் அறையை விட்டு எதுக்கு வந்த, போ போ என்று விரட்டினான் ரவினேஷ். அப்போது அங்கே வந்த கார்த்திகேயன், நித்யன், இவள் என் வளர்ப்பு மகள், இவளுக்கும் அம்மா அப்பா இல்லை, நான் தான் இவ அப்பா என்று சொல்ல மூன்று பிள்ளைகளும் முகத்தை திருப்பிக் கொண்டு போக, டேய் நீங்க எல்லாரும் பெரிய பசங்கடா, தங்கச்சி பாவம் சின்ன பொண்ணு இல்லையா என்று கேட்க, இவ ஒன்றும் எங்க தங்கச்சி இல்லை, மகிமாதான் எங்க தங்கச்சி என்றான் திவ்யேஷ் முகத்தை சுருக்கி கொண்டு. மோகனா மோகனா இங்கே வாங்கடா என்று தன் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு உள்ளே போய்விட்டாள். நீ விடுமா, ஆமா இவனுங்க இருக்கிறானுங்க, ஏ செல்லம், அவனுங்க அப்படி தாண்டா, நீ அப்பாவோட செல்லம் இல்லையா ராஜாத்தி என்று கொஞ்சினார். அன்று முதல் நித்தியன் அவள் விடுமுறையில் வந்தால் பார்த்தால் அவளை தர்பூஸ் என்றுதான் சொல்வான். அவள் மாநிறமும் கொழுக் முழுக் என்ற உடல் வாகும் குண்டு கன்னங்களும் அந்த பெரிய கண்களும் பார்க்கும்போது அவனுக்கு தர்பூஸ் பழத்துக்கு கண்ணு வச்சு பார்த்த மாதிரி தான் இருந்தது. சில முறை இவனிடம் வந்து நிற்பாள். அவள் கையில் உள்ள தின்பண்டத்தை இவனுக்கு கொடுப்பாள். ஏய் போ, இங்கே வராதே, உன் அழுக்கு கையால கொடுத்தா சாப்பிட மாட்டான் போ என்று ரவினேஷ் விரட்டுவான். அண்ணா கை அழுக்கு இல்லை என்று விரித்து காட்டுவாள். ஆனாலும் ரவினேஷ் விரட்டுவான். அண்ணான்னு சொன்ன அடிப்பேன் என்பான் திவ்யேஷ். அவளை முடியை பிடித்து கிள்ளி இப்படி அளவிடுவது திவ்யேஷிற்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி அவளை சீண்டி அளவிடுவான். நித்யன்தான் பாவம் விடுடா சின்ன பொண்ணு என்பான். அவள் இங்கே இருக்கும் வரை அவளை பார்த்துக்க தனி ஆள் போட்டு விடுவார் கார்த்திகேயன். அவளுக்கு விடுமுறை வரும் தினங்களில் அவர் பெரும்பாலும் வெளியூர் பயணங்களை வைத்து கொள்ள மாட்டார்தான். தான் இல்லாத சமயத்தில் மனைவி பிள்ளைகள் அவளை எதுவும் செய்து விடுவார்களோ என்று மிரட்டித்தான் இருப்பார். பெரும்பாலும் அவளும் வருடத்திற்கு காலாண்டு, அரையாண்டு, முழு பரீட்சை விடுமுறைக்கு, தீபாவளி பொங்கல் விடுமுறைக்கும் தான் வருவாள். மற்ற நாட்களில் வரமாட்டாள். மாதம் ஒரு முறை கார்த்திகேயன் சென்று அவளுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து பார்த்துவிட்டு வருவார். +2 வரை அவள் ஹாஸ்டலில் தான் தங்கி படித்தாள். 9வது படிக்கும்போது அவள் பெரிய பெண் ஆகிவிட கார்த்திகேயன் மனைவியை அதட்டித்தான் அழைத்து கொண்டு சென்றார். பெற்ற தகப்பன் கூட அந்த நேரத்தில் பெண் பிள்ளைகளுக்கு உதவ முடியாதே. மோகனாவும் காலப்போக்கில் தங்களிடம் உள்ள பணம், காசு, வசதி, அந்தஸ்து எல்லாம் வந்தது அந்த பெண்ணால் தான் என்று கணவன் சொல்ல சொல்ல புரிந்து கொண்டார். ஊர் கூட்டி அவளுக்கு மஞ்சள் நீராட்டு விழா செய்தார். அப்போது அவளுக்கு அவர் போட்ட வைர நகைகளை பார்த்து மோகனா அதிர்ந்து போனார். இதில் கால்வாசி கூட தன் மகளுக்கு இவர் செய்யலை என்ற கோபம் வந்தது.